வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பக்கம் பட்லூர்ன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 740 அடி, தண்ணி வந்து 280 அடியில் வந்திருக்கு. அதே மட்டத்தில் தான் தண்ணி நிற்கிது. 3000 what BLDC motor, 1.5 inch UPVC 50mm போட்டிருக்காங்க. பைப்பு ஒயரு கஸ்டமரே ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இங்கே பக்கத்து ஊரில் இந்த பக்கம் ஒன்று பண்ணி கொடுத்தோம். அவங்க ரிலேஷன் இவர். அதை பார்த்துட்டு இவரும் கேட்டார், ஓகே அப்படின்னா. அவங்களுக்கு தண்ணி நல்லா இருந்தது. இவங்களுக்கு கீழே போய் கிடச்சிருக்க மாட்டோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. குழி தோண்டியாச்சு. 11 மணி ஆகுது டைமு. 8 மணிக்கு தான் வந்தோம். காங்கிரீட் ஒர்க் எல்லாம் ரெடியாக இருக்குது. குழி தோண்டி ரெடி பண்ணியாச்சு. தண்ணி வரல, ஏன்னா அவங்க மிஷின் கொண்டு வந்து மேனுவலாக இறக்கிட்டு இருக்காங்க. இறக்கி முடிச்சாங்கன்னா தண்ணி வந்ததுனா தான் நம்ம காங்கிரீட் பண்ணணும். 3000 what BLDC motor hybrid test ஓட்டிட்டாங்க. 5 HP motor வந்து ஒரு 500 அடியில் வச்சு டெஸ்டிங் ஓட்டியிருக்காங்க. கண்டினியூவாக 2 நாளாக ஓடி இருக்குது. தண்ணி நல்லா ஈல்டு இருக்குது. ஆனால் கீழே இருக்குது. ப்ரெஷர் மீடியமாக தான் எதிர்பார்க்க முடியும். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். டெஸ்டிங் ஓட்டும் போது யூபிவிசி பைப்பு ஒயர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. போருக்கும் இந்த சோலார் ஃபிட் பண்ணுற இடத்துக்கும் 220 அடி லென்த் இருக்குது. ஏன்னா அது பக்கம் பாதை, யாராச்சும் உடச்சிட்டாங்கன்னா தொந்தரவாக்கும். நடு வயலில் கொண்டு வந்து இந்த கார்னரில் போட்டார். ஃபிட் பண்ணி முடிச்சு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்றத செக் பண்ணுவோம். மீடியமான ப்ரெஷர் தான் வரும். ஏன்னா தண்ணியோட மட்டம் பைப் லோட் ஆச்சுன்னா ஒரு 400 அடிக்கு போயிடும். மோட்டார் ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்து விட்டாச்சு. 11:30 மணி ஆகுது. தண்ணி ஃபுல்லாக அப்படியே பாஞ்சிட்ருக்கு. ஒரு அடி தூரத்தில் போய் தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்கு. ப்ரெஷர் ஒரே லெவல் தான். இவங்க ஆல்ரெடி டெஸ்ட் மோட்டார் 5 HP இறக்கி ஓட்டியிருக்காங்க 550 அடிக்கு. 2 நாளாக கண்டினியூவாக ஓட்டியும் கொஞ்சம் கூட குறையில, நல்லாவே வந்துட்டு இருந்தது தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் மோட்டார் போட சொன்னாங்க. பைப் ஒயர் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. பைப் வந்து ஆசீர்வாது, ஒயர் வந்து கேபிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிராண்ட் போட்டிருக்காங்க. அவங்க எங்களுக்கு தெரிஞ்ச கடை இருக்குது, அங்கே எடுத்து தரேன்னாங்க. சரி ஓகே எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே போட்டாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 250 அடி டிஸ்டன்ஸில் பேனலு ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. முன்னாடி வண்டி நிற்கிற இடத்துல காங்கிரீட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். கிராஸ் கட்டிங் போட்டு பேனல் ஏற்றுறது தான். தண்ணி ஒரே லெவலில் வந்து பாஞ்சிக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வரும்னு பார்ப்போம். 7 to 8 amps தான் போகுது. வெயில் மீடியமாக இருக்குது. மேகமூட்டம் வந்து வந்து போயிட்டுருக்கு. மேகம் வரும்போது கம்மியாகுது, இல்லைன்னா ஓரளவுக்கு ப்ரெஷர் நல்லாவே வந்துட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு ப்ரெஷர் எப்படி வருதுன்னு செக் பண்ணுவோம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 3 மணி டைமு. இடையில 1 மணி நேரம் நல்ல மழை பெஞ்சிருச்சு. வயலெல்லாம் அப்படியே தண்ணி நிச்சு ஊறிக்கிட்டு இருக்கு. அருமையான மழை. இடையில வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. லைட்னிங் அரெஸ்ட் செட் பண்ணி கெமிக்கல் கொட்டி எல்லாமே கிரவுண்டிங் எர்த்ராலாம் அடித்தாச்சு. பேனல் மேலே தண்ணி நல்லா ஃபுல்லாக நிற்கிது. 2 அடியாலும் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் 580 ப்ளஸ் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 58 638 வாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேனலும் தண்ணி ஒழுகிக்கிட்டு இருக்கு. மழை தண்ணி. மோட்டார் ரன் ஆகிட்டு தண்ணி வராது. 300 அடிக்கு பக்கத்தில் இருக்குது தண்ணி. RPM 1500 போகுது. ஆர்ம்ஸ் ரேட்டிங் 0.89 போயிட்டுருக்கு.
சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்கும் சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்தாச்சு. சுவிட்சு மோட்டார் 3000 what BLDC ACDC. Head வந்து 220 மீட்டர். இது புது மாடல், 750 அடி வரைக்கும் இறக்கலாம் அந்த மோட்டார். வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா 14,000 லிட்டர். கீழே போக போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மட்டம் குறையும். 14 10, 8, 9 அந்த மாதிரி பார்த்திங்கன்னா குறைஞ்சிட்டே போகும். இதே 14,000 லிட்டர் அந்த 750 அடின்னு இருக்காது. அந்த அழுத்தத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணியோட மட்டம் ஒரு 100 to 150 அடியில் அந்த ரேஞ்ச் இருக்கும். 200 to 300 அந்த மாதிரி போகும்போது ஒரு 12, 10 அந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். கீழே போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5000 litre வரும் உங்களுக்கு. ஒரு 700 to 750 அடிலாம் போச்சுன்னா மணிக்கு. மழை இல்லாமல் இருந்தால் இன்னும் குயிக்காக முடிச்சிருப்போம். வண்டி மாட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மழையில் மாட்டிக்கணும்னு கொண்டு போய் அங்கே நிப்பாட்டிட்டோம். ஒவ்வொரு மெட்டீரியலும் அங்கேருந்து கொண்டு வந்து கொண்டு வந்து வேலை செய்கிறதுனால டிலே ஆகிடுச்சு. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 2 ஏக்கர் காடு. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா அதே லெவல் தான் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. வெயில் வந்ததுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். வெயில் மீடியமாக இருக்குது. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பைப் ஒயர் அவங்களே கொடுத்துட்டாங்க. அதை விட்டுட்டு மற்றது என்னவோ அதுக்கான ரேட் மட்டும் தான் போடுவோம். பைப் ஒயர்லாம் சரினா 2.40க்கு மேலே போகும். இது ரெண்டுக்குள்ளே முடியும் நமக்கு பைப் ஒயர் போக. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.